ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு ரிலீஸான Arasa Kattalai திரைப்படத்தின் விஜயன் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அமலா கதாபாத்திரத்தில் சரோஜா தேவி அவர்கள், மோகனா கதாபாத்திரத்தில் ஜெயலலிதா அவர்கள், விளவன் கதாபாத்திரத்தில் எஸ் ஏ அசோகன் அவர்கள், அமுதாவின் பாதுகாவலர் கதாபாத்திரத்தில் எம் என் நம்பியார் அவர்கள், மந்திரி கதாபாத்திரத்தில் ஆர் எஸ் மனோகர் அவர்கள், பழங்குடி தலைவர் கதாபாத்திரத்தில் நாகேஷ் அவர்கள், குமரியின் ராஜா கதாபாத்திரத்தில் பி எஸ் வீரப்பா அவர்கள், ஜம்பா கதாபாத்திரத்தில் மாதவி அவர்கள்.